தற்போதைய அண்மை செய்தி, நடிகர்கள் அஜித்குமார், அரவிந்த் சாமி உள்ளிட்ட திரைப்பிரபலங்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. டிஜிபி அலுவலகத்திற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த மர்ம நபர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பிரபலங்கள் வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. டிஜிபி அலுவலகத்திற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. Aravind Swamy, Gangai Amaran, Livingston, S P B Charan மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு தடுப்பு பிரிவினர் சோதனை மேற்கொண்டதில் புரளி என தகவல் வெளியாகியுள்ளது. பிரபலங்கள் வீடுகளில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. நடிகர் அஜித்குமார் உட்பட அரவிந்த் சாமி உள்ளிட்ட திரைப்பிரபலங்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. மோப்பநாய் உதவியுடன் ஆய்வு செய்ததில் இது புரளி என்று தெரியவந்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நடிகர் அஜித்குமார், அரவிந்த் சாமி உள்ளிட்ட திரைப்பிரபலங்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. டிஜிபி அலுவலக டிஜிபி அலுவலகத்திற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த மர்ம நபரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். ராம்குமார், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோனிஷா, சென்னையில திரைப்பட பிரபலங்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள், அரசு அலுவலகங்கள் உள்ளிட்ட இடங்களுக்கு தொடர்ச்சியாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக நேற்று இரவு நள்ளிரவு இஞ்சம்பாக்கத்தில் உள்ள நடிகர் அஜித்குமார் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற இஞ்சம்பாக்கம் போலீசார் மற்றும் மோப்ப நாய் உதவியுடன் அஜித்தின் வீட்டிற்கு சோதனை செய்தது புரளி என தெரிய வந்திருக்கிறது. அதே போல் நடிகர்களான அரவிந்தசாமி, அதே போல Gangai Amaran, Livingston, S P Charan, Dindigul Leoni, அதே போல செஸ் வீரர் பிரக்யானந்தா, குஷ்பு சுந்தர், ஜெயரஞ்சன், பாஜக பிரமுகர் திருப்பதி நாராயணன் மற்றும் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் உள்ள சிஆர்பிஎஃப் அலுவலகம் உள்ளிட்ட பதி பதினோரு இடங்களுக்கு இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்று வந்தாலும் சம் இது வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் அறுநூறுக்கும் மேற்பட்ட வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. நேற்று இரவு மட்டும் பதினோரு இடங்களுக்கு இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. தகவல் அறிந்த போலீசார் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் பதினோரு இடங்களுக்கும் சென்று கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் சோதனை செய்ததில் அது புரளி என தெரிய வந்திருக்கிறது. டிஜிபி அலுவலக இமெயில் முகவரிக்கு இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளில் மட்டும் அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்களுக்கு முறை வந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. ஆனால் இதுவரை சம்பந்தப்பட்ட நபர்களை காவல்துறையினர் கைது செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ajith வீட்டிற்கு மட்டும் இது மூன்றாவது முறையாக வடிக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
ராம்குமார், தகவல்களுக்கு நன்றி.